என்னது இது? எந்த மானம் கேட்ட அயோக்கிய நாய் இப்படி பண்ணது? ஐயோ, நாய் இல்ல, எந்த பூனை இப்படி பண்ணது? ஆஹா, இன்னைக்கு வந்து கீட்டா, இன்னைக்கு அவனை வச்சு பணம் பாத்திர வேண்டிதான். மச்சான் நல்லா இருக்கியா? அப்படி கொஞ்சம் உள்ள போய் பாரு. ஆனா அட நாசமா போனவனே, பின்னால வந்து தள்ளுவேன். இவனு இருளான என்ன பண்றான் பாரு. ஓனர் கூட்டிட்டு வேண்டாம். ஓனர் ஓனர். இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பாதுகாப்பாளர வீட்டுல வச்சிருக்கான். இந்த பேட்மேன் பத்மநாதன் தண்ணி மேலே நடக்கிறவன் தான். என்ன இவன் மட்டும் எப்படி போறான்? நம்மளும் போய் பார்க்கலாமா? ஐயா, என்ன காலையில இருந்து கை அரிக்குது. ஆ, வந்துட்டானுங்களா? வாங்கடா தம்பி, தம்பிகளா, பைக்குக்கு ஒரு டோக்கன் போட்டு போ. தம்பி தம்பி தம்பி, நில்லு நில்லு, ஓடாத, ஏன் பயப்படாத. உங்களை பார்த்து நான் பயப்பட வேண்டியதா இருக்கு. பாப்பா, எங்க எட்டி எட்டி பாக்குற? வந்து ஒரு டோக்கனை போட்டுட்டு போ. 10 ரூபா இல்லையா?
ஜிபே தானா இருக்கு.
ஜிபேலாம் இல்லை என்கிட்ட. இங்கெல்லாம் ஸ்கேனிங் எல்லாம் பண்ண முடியாது. அவனா தூக்கிட்டு வந்துடானு. ஆபீஸ்ல தான் ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து இதை போட்டா இவனுங்க எச்சா நம்மள ஸ்ட்ரெஸ் ஆக்குறானுங்க. அந்த நடிப்பு அரக்கனை வேற தூக்கிட்டீங்களேடா. ச்சே, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ இன்ஸ்பயரான ஒரு ஆக்டர்.